காமாட்சி அவர்கள் தயாரிப்பு.
வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். padaiyaandamaaveera இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் பக்கம் முத முத கௌதமண்ணன் வந்து எனக்கு கொடுத்தாரு. கௌதமண்ணன் எனக்கு வந்து இந்த தமிழ் தேசிய காலத்தில் நாங்கள் பயணித்த காலத்தில் எனக்கு கௌதமண்ணன் உட்பட அதில் நிறைய அண்ணன்கள் வந்து நமக்கு சொந்தமானாங்க. அதில் கௌதமண்ணன் ஒருத்தர். கௌதமண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, அவர் அந்த கிண்டியில் நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டமும் ஜல்லிக்கட்டுக்காக மதுரையில் நடத்தின ஆர்ப்பாட்டம்லாம் அவர் பார்த்து ரொம்ப அது ஒரு உணர்வாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழக மக்களுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு போராளி.
ஹலோ ஹலோ என்ன சொல்லுங்கள்.
அந்த வேளை அவர் முத முதல்ல இந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து கொடுத்த உடனே நான் என்னுடைய நிறுவனத்தில் நான் ஒரு பாலிசியாக வச்சுருக்கேன், எந்த ஜாதிய படமும் நான் எடுக்கிறது இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருப்பேன்.
வேண்டாம், மணி ஒம்பது ஆகிடுச்சு. ஆ ஓகே.
அப்போ முதல் முறையாக வந்து அண்ணன் வந்து இந்த பட ஸ்கிரிப்டை என்கிட்ட கொடுத்தோன்னே நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்தா ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தது. பட் என்னென்னா எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, எனக்கு வந்து காடுவெட்டி குருவனை பற்றின இமேஜ் வந்து அவருடைய பிம்பம் எனக்கு வேறு மாதிரி ஒரு இருந்தது. என்னென்னா ச மகாபலிபுரத்தில் அவர் பேசின வீடியோக்கள் அதிகமாக வந்து அந்த யூடியூப்பில் வரும். நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து நான் அவரை வந்து ஒரு ஒரு ஜாதி தலைவர் போல அவ்வளோ அதை அவ்வளோதான் அவரை பற்றின நமக்கான புரிதல் இருந்தது. அப்போ எனக்கு இப்படி எழுதியிருக்காரு, இது உண்மையா இல்லை இவர் மிகைப்படுத்தி எழுதியிருக்காரா அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், பல ஒரு முரளி வன்மன் அடிக்கலான்னு பார்த்தேன். அவர் தான் வசனம். அப்போ அவர்கிட்டயே போய் எப்படி இது எப்படி கேட்குறது அப்படின்ட்டு அப்புறம் கலைஞர் எனக்கு கால் பண்ணேன். அவரும் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்ன்றதுனால கலைஞர் எனக்கு கால் பண்ணேன். கலைஞர்கிட்ட கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி நான் இந்த மாதிரி புக்கு கொடுத்தாரு அவர் எப்படி அப்படின்றலாம் கேட்காம காடுவெட்டி குருவனெல்லாம் யார், அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றது அப்போ கேட்கும்போது அவர் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஓ, இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்படி தவறான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டோம்னா, ஆமாம், எல்லாருக்குமே இயல்பாக வந்து ஒரு கோபம் இருக்குது. அந்த அந்த அவருடைய நெகட்டிவ் வருஷனை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஏன்னா என்னை பொறுத்தவரை எனக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு வர முன்னாடி வரைக்கும் எனக்கு அரசியல் புரிதல் பெருசாக இல்லை, நுனிப்புல் மேய்கிறது தான், அதாவது சொன்னால் கேட்டுக்கிறதா. ரெண்டாயிரத்தி ஒம்பது மே பதினெட்டுக்கு அப்புறம் தான் நான் வந்து தமிழர்கள்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து தலைவரை பற்றி படிக்கிறேன். படித்ததுக்கப்புறம் இப்படி ஒரு தலைவனா இவர் இதுக்காக தான் போராடி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அன்னைக்கு நான் வந்து தலைவர் வந்து பிரபாகரன் அவர்களை தலைவனாக ஏற்றுக்கிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் எனக்கு தலைவர் அவர் தான், இனியும் அவர் தான் தலைவர். எனக்கு எனக்கு வந்து என்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரே தலைவன் வந்து பிரபாகரன் தான். அவரை தலைவனாக ஏற்றுக்கிறேன். அப்படி அவரை தலைவனாக ஏற்றுக்கிட்ட நாங்கள் வந்து ஜாதியை இதுக்குள்ளே வந்து ஜாதிய சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், ஜாதிக்குள்ளே எந்த ஜாதிக்குள்ளேயும் வந்து நம்ம. ஆனால் இங்கே இங்கே நம்ம தமிழ் சமூகத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே இங்கே இருக்க ஜாதிய தலைவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஜாதிக்காக போராடினவங்க இல்லை, தமிழ் மக்களுக்காக போராடினவங்க. அவங்கவுங்க அவங்க வந்து அவங்களை எடுத்து பிரதிநிதித்துவப்படுத்திக்கிட்டாங்க. இவங்க எங்கள் ஜாதி தலைவர் ஒரு முக்கியமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க. தவிர அவங்க தமிழர்களுக்காக தான் போராடிருக்காங்க. நம்ம தான் வந்து அப்படி எடுத்துக்கிட்டு அவங்க ஜாதிய தலைவர்களாக நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம். பட் அப்படி நான் வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டவங்கன்னா மதத்துக்கு அப்பாற்பட்டவங்க. மதத்தை வந்து நான் என்னோட பார்வை மதத்தை பார்த்தாங்கன்னா மதம்ன்றது வந்து அவங்கவுங்க நம்பிக்கை. எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு நான் நம்புகிறேன், அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு வந்து யாருக்கும் உரிமை கிடையாது. ஒரு வன்முறையாக தான் பார்க்குறேன். இப்போ எனக்கு எங்கள் அம்மாவை வந்து நான் தெய்வமாக பார்க்குறேன். அதை நீங்கள் நான் வந்து பகுத்தறிவுன்ற முறையில் வந்து இல்லை இறந்து போனவங்க எப்படி தெய்வமாக முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எனக்கும் தெரியும். பட் அது என்னோட நம்பிக்கை. எனக்கு பிடிச்ச ஒரு நம்பிக்கையை நீங்கள் வந்து இல்லைன்னு மறுக்கிறத வந்து அது வன்முறையாக தான் பார்க்குறேன். அதனால் வந்து மதமும் அவங்கவுங்க விருப்பப்பட்ட கடவுளை கும்பிட்டுக்கிறாங்க, அது அவங்க அப்படி தான் பார்க்கணுமே தவிர நீ இதை தான் கும்பிடு இதை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுலே எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் அப்படி தான். அப்போ காடுவெட்டி குருவனோட ஸ்கிரிப்டை படித்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மனிதன் எப்படிலாம் வந்து புறக்கணிக்க இந்த இந்த சமூகத்தால் வந்து அவரை வந்து தவறாக கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்படி தான் நம்ம தமிழ் சமூகத்தில் மறைக்கப்பட்ட தலைவருடைய வரலாறு நிறையா இருக்குது. நெய்வேலியில் அவர் என்எல்சிக்காக போராடினப்ப பர்டிகுலராக ஒரு கம்யூனிட்டிக்காக போராடல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக போராடினார். நான் அன்னைக்கு வந்து என்எல்சின்னு ஒன்று வந்துருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து அந்த மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்றது அது இது படித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். என்னன்னா வந்து நான் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் தலைவரை பற்றியே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அது அதுக்கு முன்னாடி எல்டிடின்னு ஒன்று இருக்குது, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஸ்ரீலங்காவில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் தெரியுமே தவிர ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இங்கே நம்ம நம்ம அண்ணன்கள் எல்லாரும் வந்து ஜாதி இல்லைன்றதுக்கு நான் இன்னொன்று கூட உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவேன். தலைவர் பிரபாகரனுக்காக நின்ன நம் தலைவர்கள் அண்ணன் திருமாவளவன் அண்ணா இருக்கட்டும், அண்ணன் சீமான் அண்ணா இருக்கட்டும், அண்ணன் வேல்முருகனா இருக்கட்டும், ஐயா ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், அன்புமணி அண்ணா இருக்கட்டும், இயக்குநர்கள் ரம்யன் அண்ணா இருக்கட்டும், தங்கர்பச்சன் அண்ணா இருக்கட்டும், சேரன் அண்ணா இருக்கட்டும், வெற்றிமாறன் இருக்கட்டும், எல்லாருமே எல்லா ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர் பிரபாகரனுக்காக பின்னாடி நின்ன தலைவர்கள் தான். ஸோ தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து ஜாதிக்குள்ளே வந்து நிற்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். அதுக்காக நீங்கள் ஜாதியே இல்லையானா இருக்கு, அங்கங்கே இருக்குது, அது ஒழிக்கப்படணுன்றதான் நம்ம ஆசை. இந்த இந்த படத்தை பொறுத்தவரை நான் நான் பார்க்கும்போது, நான் படம் எடுத்ததுக்கப்புறம், இவர் சொன்னதுக்கப்புறமும் படம் எடுத்ததுக்கப்புறமும் நான் பார்த்தப்ப இது வந்து ஒரு ஜாதிய படமாக இல்லை, காடுவெட்டி குருவனோட வாழ்க்கை பாருங்க, வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை, அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அது உண்மையாகவே எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஒரு மனிதன் எப்படி நேர்மையாக வாழ்ந்திருக்காரு, நேர்மையாக வாழ்ந்ததுக்காக அவர் எவ்வளோ வஞ்சிக்கப்பட்டிருக்காரு, இவ்வளவு செல்வாக்கில் இருந்த ஒரு மனிதன் வந்து தனக்குன்னு எதுவுமே சேர்த்துக்காம, தன் குடும்பத்துக்குன்னு எதுவும் வைக்காம, தன்னை மக்களுக்காகவே அர்ப்பணித்த ஒரு தலைவர்ன்றது இந்த படத்தை பார்த்ததுக்கு அது இவர் மிகைப்படுத்தி சொல்லியிருக்கலாம் கூட எனக்கு தோணுனப்ப தான் கிராஸ் செக் பண்ணும்போது இல்லை உண்மைதான், அவர் அப்படி தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் அந்த பக்கம்லாம் நான் தருமபுரி பக்கம்லாம் அப்படி அடிக்கடி என்னுடைய சொந்த வேலையாக அங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ போகும்போது பார்ப்பேன், காடு வெட்டியார் ரசிகர் மன்றம்னு சொல்லி யங்ஸ்டர்ஸ் வச்சுருப்பாங்க. அப்போ ஒரு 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 சினிமா பிரபலம் இல்லாத ஒரு தலைவருக்கு ரசிகர் மன்றம் வச்சுருக்காங்கன்னா அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து இளைஞர் மத்தியில் அவர் போய் சேர்ந்துருக்காரு நினைக்கும் போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தில் வந்து படத்தோட பெரிய பலமாக நான் பார்க்குறது வந்து பல முரளியோட வசனமும் சாம்சியஸோட இசையும் சொல்லலாம். மிக பிரமாதமாக பண்ணியிருப்பார் பின்னணி இசை. தம்பி தமிழ் வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் வருவான், மிகச்சிறப்பாக பண்ணியிருப்பான். அவன் இருக்கான்றதையும் அவனை பெருமைப்படுத்தணுன்றதுக்காக சொல்ல, வளர்ந்து வரக்கூடிய ஒரு தம்பி தமிழ், நம்ம கென் கருணாசனோட சன்னு, இவங்க மேலாம் எனக்கு எப்பவுமே வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு அன்பு இருக்குது. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர்களாக பார்க்குறேன். இப்போ நான் மிகச்சிறப்பாக பண்ணியிருப்பான். அந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருப்பான். அடுத்த தம்பி ஏகன், எல்லாம் இவங்கெல்லாம் ஒரு செட்டு தான் போல் பேசி வச்சு வந்திருக்கானுங்க சினிமாவுக்கு. இங்கே என்ன தமிழ் எல்லாம் வந்து ஒரு காலத்தில் விஜய் சார் நம்ம சூர்யா சார்லாம் வந்தது மாதிரி இவங்க எல்லாம் ஒரு செட்டு ஒரு குரூப் இப்போ அடுத்த ஜென்ரேஷனில் வந்திருக்காங்க. எல்லாருமே ஜெயிச்சு வெற்றி வரணும், அதான் வார்த்தை. அப்புறம் சில்வா மாஸ்டரோட ஃபைட் சீக்வன்ஸும் மிக பிரமாதமாக அந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. கௌதம் மேனன் தான் இந்த படத்தில் கதாநாயகனாக அந்த குருவோட அண்ணனோட கதாபாத்திரத்தை ஏற்றிருக்காரு. மிகச்சிறப்பாக வந்திருக்கு. பட் மிக எல்லா எல்லா படமுமே மிக சிறப்பாக வந்திருக்குன்னு நம்ம சொல்லுவோம். பட் எனக்கு என்னென்னா, இது வாழ்வியலாக ஒருத்தருடைய வாழ்க்கையை நான் பார்த்ததுனால எனக்கு வந்து அவருடைய வாழ்க்கையை பார்த்தேன். அந்த புக்கை படித்ததுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டதுக்கப்புறம் வாழ்க்கையை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்து ஜாதிகளை கடந்து ஒரு மனுஷன் வந்து எப்படி வாழ்ந்திருக்காரு, அவர் எப்படி இருந்திருக்காரு, அவர் வெளியில் வந்து நம்ம எப்படி நம்ம போர்ட்ரேட் பண்ணிக்கலாம், இந்த இந்த அரசியல் இந்த சூழல் வந்து ஒரு மனிதன் எப்படி தமரா தவறாக காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. உங்களுக்கும் அது அந்த ஒரு அனுபவம் வரும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த அனுபவம் வரும்னு நினைக்கிறேன். மற்றபடி இதில் நடித்த சமுத்திரக்கண்ணனா இருக்கட்டும், மன்சூர் அலிகானா இருக்கட்டும், நம்ம ரெட்டிங் சார்னா இளவரசண்ண எல்லாருமே சிறப்பாக அவங்க அவங்க கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நேரம் காத்திருந்து இந்த நிகழ்ச்சிக்காக காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவி தெரிவித்து இந்த படத்திற்கான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு மூணு பேர் பேசினதுக்கு அப்புறம் உங்களோட உரையாடுறது தான் என்னுடைய பேச்சு, தனியாக என்னுடைய பேச்சு இல்லை. உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதும் அதுக்கு அதில் சில பகிர்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிறதும் தான். கவிஞர் அணிப்பட்டு வந்தாங்க.
அடுத்ததாக தயாரிப்பாளர் திரு சரவணராஜா அவர்கள்.
இந்த இனிய மாலை பொழுதில் இங்கே மைக்கிட்ட பேசணுமா? இந்த இனிய மாலை பொழுதில் இங்கே கூடியிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து ஊடகவியல் நண்பர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. எங்களுடைய உழைப்பை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இயக்குனர் நாங்கள் எல்லாம் உழைப்பை கொடுத்திருக்கோம். வெற்றி பெற வாழ்த்துகிறோம், வாழ்த்துக்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்கக்கூடிய ஊடகவியல் நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக தயாரிப்பாளர் திரு சுந்தரவரதன் அவர்கள். அடுத்தது திரு நடிகர் திரு கராத்தே ராஜா அவர்கள்.
இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கம். சந்தனக்காடு வீரப்பனாக என்னை உலகம் பூராக என்னை அறிமுகப்படுத்திய வா கௌதமன் அண்ணன் மீண்டும் படையாண்ட மாவீராவில் என்னை வீரப்பனாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களோடு அவர்கள் காடுவெட்டி அண்ணன் குரு அண்ணனாக நடிக்க, அவர்களோடு நான் வீரப்பனாக நடிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மிகவும் பெருமையாக இருக்கிறது. வீரப்பன் ஐயாவுடைய ஆசியாலும் காடுவெட்டி குரு அண்ணன் அவர்களுடைய ஆசியாலும் எனக்கு இந்த மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு அளித்த வா கௌதமன் அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை மீண்டும் சொல்கிறேன். சந்தனக்காடு வீரப்பனிலையும் இந்த படையாண்ட மாவீரனில் வீரப்பனாகவும் நான் பேசிய அந்த வார்த்தைகளை, வசனத்தை எழுதி பதிவு செய்த பாலமுரளி வர்ம வர்மன் அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்கிறேன். நான் வீரப்பனாக நடித்ததற்காக என்னோடு கூட பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த மேடையில் நான் அன்போடு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எல்லோரும் இந்த படையாண்ட மாவீரா மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்த வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். படையாண்ட மாவீரா மிகப்பெரிய வெற்றியடைய என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
நன்றி. அடுத்ததாக அண்ணன் திரு ஏகன் அவர்கள்.
தேங்க்ஸ்ண்ணா. வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப thanks. Actually கூப்பிடல என்ன, என் ஃப்ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கான், ஈவெண்ட்டுக்கெலாம் கூப்பிடல, நானே தான் வந்திருக்கேன். அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது. அவன் ஃபஸ்ட்டு படத்தில் இவ்வளோ ஃபைட்டு எல்லாமே பார்க்கும்போது. டீமுக்கு all the best and thank you press and media, support பண்ணுங்க கண்டிப்பாக.
நன்றி. அடுத்ததாக நடிகர் திரு தமிழ் கௌதம் அவர்கள்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much வந்தவங்க எல்லாருக்கும். கம்மிங் நைன்டீன்த் படம் ரிலீஸ், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னோட முதல் படம். ஃபைட் ஃபைட்லாம் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.
நன்றி. அடுத்ததாக.